நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
மடப்புரம் காளிக்கோவில் காவலாளி அஜித் போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது குறித்த ஒரு அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி செல்வபாண்டி முன்னிலையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. சாட்சிகள் மற்றும் குற்றம் சாட்டப்பட்ட தனிப்படை காவலர்களிடம் நடத்திய விசாரணைப்படி இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது குறித்த ஒரு அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். மடப்புரம் காளிக்கோவில் காவலாளி அஜித் போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக குற்றப்பத்திரிகை தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி செல்வபாண்டி முன்னிலையில் குற்றப்பத்திரிகை தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், விவரங்கள்.
நிச்சயமாக மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணையில் முதற்கட்ட குற்றப்பத்திரிகை மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மதுரை மாவட்ட தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி செல்வபாண்டி முன்னிலையில் சிபிஐ அதிகாரிகள் முதற்கட்ட குற்றப்பத்திரிகை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். மதுரை மாவட்ட உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் SMS Subramaniam மற்றும் மரியா கிளை ஆகியோர் கொண்ட அமர்வு மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டது. சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்குள் முதற்கட்ட விசாரணை அறிக்கையை சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சிபிஐ அதிகாரிகள் அஜித்குமார் கொலை வழக்கில் சாட்சிகள் மற்றும் குற்றம் சாட்டப்பட்ட தனிப்படை காவலர்கள் பல்வேறு நபரிடம் விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மற்றும் தடைகளின் அடிப்படையில் மேற்கொண்ட விசாரணையின் முதற்கட்ட குற்றப்பத்திரிகை மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கு மீதான விசாரணை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று வழக்கு விசாரணைக்காக பட்டியலிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.